வணக்கம், இது உங்கள் தமிழ் ரிவ்யூ. இன்றைக்கி நாம் உங்கள் ஆண்ட்ராய்டு ஃபோனை எப்படி உங்கள் பிசிக்கு Screen mirroring பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். Screen mirroring பண்ணுறதுக்கு எவ்வளவோ ஆப்ஸ் இருந்தாலும் ஏர்ட்ராய்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்மார்ட்டாகவும் ரொம்பவே எளிமையாகவும் இருக்கும். ஸோ அதை நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன், இதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இது செயல்படுறதுக்கு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைலும் பிசியும் ஒரே நெட்வொர்க்கில் கனெக்ட் ஆகிருக்கணும். ஸோ நான் என்னோடய ஹாட்ஸ்பாட்டை ஆன் பண்ணி கனெக்ட் பண்ணிக்கிறேன். உங்கள் மொபைல் ஸ்க்ரீனில் தெரிகிற ஐபி அட்ரஸை உங்கள் பிசியோட எனி ப்ரௌசர் யூஆர்எல் ஸ்பேஸில் அடிச்சுக்கோங்க. இப்போ உங்கள் மொபைலில் ஒரு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் கேட்கும். அதை அக்செப்ட் பண்ணதுக்கப்புறம் உங்கள் பிசியும் மொபைலும் கனெக்ட் ஆயிரும். உங்கள் பிசியில் உள்ள கான்டாக்ட்ஸ் வீடியோஸ்லாம் இதில் இருந்த மாதிரியே நீங்கள் பார்த்துக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் மொபைல் ஸ்க்ரீன் இதில் தெரிய ஆரம்பிச்சிடும். இந்த ஐபி அட்ரஸ் மெத்தட்க்கு நெட் தேவைப்படாது, நீங்கள் ஆஃப்லைன்லேயே யூஸ் பண்ணிக்கலாம். வெப் டாட் ஏர்டிராய்டு டாட் காம் இந்த மெத்தட் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல இருக்க உங்கள் ஃபோனை உங்கள் பிசி மூலமாக இருந்த இடத்துல இருந்தே ஆக்சஸ் பண்ணலாம். இதுக்கு முக்கியமாக நீங்கள் ஒரு ஏர்ட்ராய்டு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிக்கணும். உங்கள் ஃபோனில் சைன்இன் பண்ணியிருக்க சேம் அக்கௌண்ட்டை உங்கள் பிசிலையும் சைன்இன் பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் ஃபோன் கனெக்ட் ஆகிடும். ஏர் மிரர் ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபோன் Screen Mirror ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ உங்கள் ஃபோனை நீங்கள் இங்கே இருந்த மாதிரியே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஏதாவது சொல்லணும்னு தோணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி மேலும் பயனுள்ள வீடியோக்களுக்கு மறக்காமல் எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.